வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, அந்த ஐயப்பா கோயிலுக்கு போகிறத பற்றி சில பேர் சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் கேட்குறாரு, அதான் இந்த நம்ம சேனல் பார்த்துட்டு சில பேர் டவுட் கேட்டாங்க. அதில் ஒருத்தர் கேட்குறாரு, நான் இப்போது தனியாக தான் இருக்கேன், இன்னும் நானும் இன்னும் 2 ஃப்ரெண்டு இருக்கோம், நாங்கள் எப்படி போகிறது, 3 பேர் மட்டும் போகிறதா இருக்குது அப்படின்னாரு. ஒன்றும் பயம், டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? நான் இப்போ தான் சொல்லிடுறேன், இது மாதிரி பண்ணுங்கள். டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக ட்ரெயினில் போங்க. உங்களுக்கு வந்து எந்த வித பயமும் வேண்டாங்க. மலைக்கு போக முடிவு பண்ணிட்டீங்களே, பயமாக வேணாம். இப்போ வந்து நாங்கள் போகும்போதெல்லாம் பைசா எவ்வளோ வேணாலும் எடுத்துன்னு போவோம், 500 1000 எதுனாலும் சேஞ்சாக மாற்றி அதை பத்திரமா வச்சுருப்போம். இப்போ அப்படி கிடையாதுங்களே, எல்லாம் ஃபோன் மூலியம் ஜிபேலாம் எங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் ஒரு ஃபோனில் வச்சு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மட்டும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக தான், ஒரு 500 கிட்ட கொஞ்சம் மாற்றி வச்சுக்கோங்க. 100 50 அப்படின்னு மாற்றி வச்சுட்டிங்கன்னா ஈஸி. நீங்கள் ட்ரெயினில் போங்க. போகும்போது உங்களுக்கு வீட்டில் சம்டைம்ஸ் சிலர் வீட்டில் டிஃபன் செய்ய முடியாது, சிலர் வீட்டில் வர முடியாது, சில பேர் வீட்டில் இருமுடி கட்டவே முடியாது சில பேருக்கு. அப்போ மலைக்கு போகணுன்னு ஆசை, அப்போ எப்படி போகிறதுன்னா ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் தைரியமாக மலைக்கு போங்க. போகும்போது இருமுடி இல்லாமல் நீங்கள் போகிறீங்க வைங்களேன். ஏன்னா நான் சில பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அது நானும் சில அங்கே கேட்டேன், கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு எனக்கு சொன்னதுனால நான் சொல்கிறேன். சில பேர் இருமுடி வந்து மிஸ் ஆகிடும், இல்லை கட்ட டைம் இருக்குது, வெளியூர்லேருந்து வருவாங்க, இங்கே ட்ரெயின் லேட் ஆகிடுச்சுன்னு கடகடன்னு வந்து அப்படியே குளிச்சுட்டு சபரிமலை பை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க எங்கே இருமுடி கட்டுவாங்க ஏன் அப்படின்னு ஒன்றும் பயம் வேணாம். நேராக பம்பா வாங்க. பம்பா கன்னிமூல கணபதி கோயில் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு மேடை இருக்கும். அந்த கோயில் உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பெரிய மேடை இருக்கும். அந்த இடத்துல இருமுடி கட்டுவாங்க, ஒன்றும் பயமே கிடையாது. அங்கே வந்து கட்டின்னு அங்கேயே இருமுடி வந்து அவங்க தேங்காய் 2 தேங்காய் வச்சுட்டு வாய் கட்டி எல்லாம் போட்டு அதுக்கு எதோ சம் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றும் பயம் இல்லை. அங்கே கட்டிட்டு அங்கேருந்து நீங்கள் மலைக்கு எடுத்துன்னு போங்களேன், ஒன்றும் பயம் கிடையாது. ஓகேவா? அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர். இப்போ வந்து மழைக்கூட நல்லா இருக்குது. மேலே எல்லாம் ஃபுல்லாக பர்தா போட்டிருக்காங்க. வழுக்காது ஒன்றும் இருக்காது. மழையே மேலே படாது, அது மாதிரி இருக்கும். சில இடம் மட்டும் இந்த இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். அது வந்து இந்த நீலிமலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. ஓகேவா? எந்த இதுக்கு ஒன்றும் அவசரப்படாதீங்க, வேகமாக ஓடணும் அப்படின்னு ஓடாதீங்க. எதுனாலும் அதாவது ஈவினிங் 7, 8, 9 மணி வரைக்கும் போங்க. அதுக்கு மேலே எங்கேயுமே போகாதீங்க. எங்கெங்கே ஷெட்டு மாதிரி இருக்குதோ அங்கே தங்கிடுங்க. அதுதான் விஷயம். 9 மணி மேலே நைட் ட்ராவல் மட்டும் மலையில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அது வந்து சில நேரத்தில் நம்மளுக்கு நல்லதாக நடக்கும், பல நேரத்தில் நம்மளுக்கு கெட்டதாகவே நடக்கும். நமக்கு பயம் இருக்குல்ல, அந்த இருட்டில் அங்கெல்லாம் லைட் வெளிச்சம்லாம் கிடையாதுங்க.
அதுவும் இந்த பெரிய பாதை போகிறவங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. அந்த இடத்துல உங்கள் லைட் போஸ்ட்லாம் வைக்க முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிற டார்ச்சு அந்த நிலா வெளிச்சம் தான். இதை வச்சுட்டு போனோம். கம்பல்சரி 9 மணி மேலே நடக்கவே நடக்காதீங்க. அழுதா கிட்ட போகிறீங்களா அங்கேயே தங்கி அங்கே விரின்னு சொல்லுவாங்க, அதான் ஷெட்டு. இப்போ நிறையா வசதி வந்திருக்கு. நாங்கள் போனால் விரின்ட்டு அது அந்த ஆற்றுக்கிட்டேயே இந்த ஷெட்டு மாதிரி கட்டியிருப்பாங்க. அங்கே போய்ட்டு 20 பேர் 30 பேர் தங்கிடுவோம். தங்கி அங்கேயே ஒரு நல்ல தூக்கம் போட்டு அங்கேயே வந்து இந்த சுடு கஞ்சி கப்பக்கிழங்குலாம் கொடுப்போம். அதே சாப்பிட்டு கம்முன்னு படுத்துருவோம். தயிர் சாதம் நான் பெரிய பாதைக்கு போகும்போது நைட் அங்கே தங்கும்போது தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புனுடைய ஹீட்டெல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். கண்ட்ரோல் ஆகிட்டு மறுநாள் 3 மணிக்கு நீங்கள் எழுந்து வராங்க, அந்த தயிர் சாதம் உங்களை எழுப்பிடும், வா போகலான்னு. எழுப்பிட்டு அந்த அழுதாமலையாண்டி அங்கேயே போய் டாய்லெட்லாம் போயிட்டேன்னு வைங்க. அங்கேருந்து நீங்கள் எர்லி மார்னிங் 3 இல்லை 3:30 மணிக்கு நீங்கள் நடக்க ஆரம்பித்தா தான் நீங்கள் கரிமலை ஏறி இறங்கிறதுக்கு 12:30 மணி ஆகிடும். ஓகேவா? நிதானமாக, நான் அவசரமாக சொல்ல, நிதானமாக ஏறி இறங்கிட்டேன்னா நீங்கள் கரிமலை ஏறி இறங்கிட்டாலே உங்களுக்கு பாதி பேர்டன் போயிடும். அதாவது அதுதான் கஷ்டம். அழுதாமலை அண்ட் கரிமலை இந்த 2 மலை தான் ரொம்ப ரொம்ப டஃப்பு. அது கூடுமான வரை அவசரப்படாமல் பின்னாடி வரவங்க முன்னாடி வரவங்களாம் பார்த்து போங்க. கொஞ்சம் அவசரப்பட்டு இறங்காதீங்க. நீங்கள் ஸ்லிப்பாக விழுந்தீங்கன்னா கீழே இப்படி இருக்கும், இந்த டவுனில் இப்படி இருக்கும். நீங்கள் ஸ்லிப் ஆகிட்டா மற்றவங்களை தட்டின்னு போயிடுவீங்க. அதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. இதில் ஒன்றும் வெக்கமே கிடையாது. கையில் ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கோங்க, உங்கள் பேலன்ஸுக்காக தான். இது இரும்புடியை வச்சுட்டு அதை பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு டவல் அந்த துண்டு எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, சைடு துண்டு, அதை வச்சு நல்லா இப்படி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு கொஞ்சம் ஆட்டி பாருங்கள், அந்த இருமுடி ஷேக் ஆகாதபடிக்கு தான் பாருங்கள். மற்றபடி நீங்கள் பொறுமையாக போங்க. சட்டு பனியனு ஒன்றும் செட் ஆகாது. பெரும் பாதை பெரிய பாதை போகும்போது சட்டு பனியனுக்கு வேல்யூவே கிடையாது. வெறும் அந்த வேஷ்டி மட்டும்தான். ஏன்னா அப்படி வேர்த்து கொட்டும். ஆனால் அந்த இயற்கை காற்று நல்லாயிருக்கும், அந்த மூலிகை ஸ்மெல்லாம் அங்கே தான் இருக்கும். இது வந்து வருஷம் வருஷம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது நம்ம அப்படியே டம்ப் பிடிச்சி அப்படியே இழுப்போம், ஒரு மாதிரி மூச்சு வாங்கும்போது அந்த காற்றெல்லாம் போகும். அதுவே நம்மளுக்கு அந்த 1 இயருக்கு உங்களுக்கு எனர்ஜிக்கு மெடிசன் மாதிரி இருக்கும். அதுதான் விஷயம். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தார், அது எப்படி போகிறது, நம்ம டிக்கெட்டு வந்து புக் பண்ணிட்டு நம்ம திருவான்ட்ரம் இல்லை இந்த செங்கனூர் இது மாதிரி தான் புக் பண்ணிக்கிறோம் ட்ரெயினில், அங்கேருந்து எப்படி போகிறதுனால ஒன்றும் பயம் இல்லைங்க. அங்கேருந்து நீங்கள் அங்கே ட்ராவல்ஸ் இருக்குது நிறைய இடத்துல. பழக்கப்பட்டீங்கன்னா அந்த ட்ராவல்ஸ்க்கு நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டீங்கன்னா அவங்ககிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டை வச்சுட்டு நீங்கள் அடுத்த வருஷம் போகும்போது இங்கேருந்து நீங்கள் அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த டைமில் வரோம், இந்த வண்டியில் வரோன்னா அவன் கரெக்டாக எத்தனை நிறுத்திடுவான். நாங்கள் அப்படி தான் போவோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 180 பேர்கிட்ட போவோம். 180 200க்கும் டச் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு டைமில். 90லேருந்து 200க்குள்ளே போகணும் வைங்களேன். அப்போது 4 வண்டி புக் பண்ணிவிடுவோம் அங்கே ட்ராவல்ஸ்லேயே. புக் பண்ணிட்டா நம்ம போய்ட்டு நாங்கள் எங்கே இறங்குனா இந்த சாரி, கோட்டயம் முன்னே திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் முன்னே செங்கன்னூரா? ஆமாம், செங்கன்னூரில் இறங்கிட்டோம். இறங்கிட்டேன் அங்கேருந்து, ஆமாம் செங்கன்னூர் தான் இறங்கிட்டா அங்கேருந்து ட்ராவல்ஸ் புக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஸ்டேஷனாண்டே வந்துடுவாங்க. ஏறி உக்காந்து ஒரு வண்டிக்கு 50 பேர்னு கணக்கு பண்ணிட்டான்னா நேராக போகும். அது பெரிய, அதாவது பம்பாவுக்கு போகும். போகும்போது அவங்களே ஒரு இடத்துல டீ காஃபி அது மாதிரி இளநீர் அங்கே எல்லாம் இருக்கும். கூடுமான வர மறுபடியும் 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 சொல்கிறேன், எதுவுமே சாப்பிடாதீங்க. காஃபி டீ சாப்பிடுங்க, இளநீர் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லது. இந்த மசாலா வடை அங்கே போடுவாங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா நாங்கள் அனுபவப்பட்டவங்க. இந்த மசாலா வடை அந்த தெரு முனையில் சுடுறான்னு வைங்களேன், இங்கே வரும் வாசனை அப்படி தூக்கும். உடனே போனீங்கன்னா சுட சுட பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம பேப்பரில் மடித்து நம்மளுக்கு அக்கறை மாதிரி கொடுப்போம். அழுத்தினா அப்படியே ஆயிலெலாம் போய்டும், சாப்பிட்லான்னு. சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு வேலை காமிச்சிடும். ஜாக்கிரதை. ஆனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். எதுவுமே நம்ம ஊரில் வந்து பண்ணிக்கலாமே அப்படின்னு வச்சுக்கோங்க. மற்றபடி பசி எடுக்கும்போது சூடாக இந்த நீராகாரமாக சாப்பிடுங்க. இந்த சுடுகஞ்சி பெட்டர். அதுவும் நம்ம ஹோட்டலில் இருந்தால் போங்க, அதாவது தமிழ் ஹோட்டல். ஏன்னா நம்மளுக்கு அந்த சாப்பாடு தான் செட் ஆகும். நீங்கள் அங்கே போய்ட்டு கார அரிசி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசென்ட்ரி மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. ரொம்ப சாப்பிடாதீங்க, தயிர் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம நடக்கிறது ஹீட்டு, அந்த கோல்டுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நேராக போய்ட்டு உங்களை பம்பாலே விட்டுட்டு அந்த வண்டி நேராக போய் நிலக்கல் போயிடும். அங்கே இப்போது அங்கே நிலக்கல் வந்து அந்த சிவன் முகம் மாதிரி போட்டு அது ஷெட்டு மாதிரி இருக்கும். அதுதான் அங்கே ஸ்டாண்டு, அங்கே போயிடும். சப்போஸ் நீங்கள் இப்போ புக் இங்கேருந்தே வண்டியில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்கன்னா சாப்பாடு எங்கே பண்ணுறதுன்னா, நம்மளெல்லாம் இங்கே எடுத்தாந்து விட்டு பம்பாவில் விட்டு அந்த நிலக்கல்லில் போயிடும். போயிட்டு அங்கே இப்போ நம்மளே சமையல்காரர் கூப்பிட்டு போவோம். ஒரு கேட்ரிங் மாதிரி வச்சுக்கங்களேன், ஒரு 4 பேர் கூட்டி போயிட்டால் அவங்க அங்கேயே தண்ணி வசதிலாம் இருக்குது அந்த நிலக்கல்லையே. அவங்களே எல்லாம் ரெடி பண்ணி சமையல் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம கேஸு அடுப்பு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம்ல, அங்கேயே சமையல் பண்ணி அந்த பஸ்லேயே வச்சுப்போம். அந்த பஸ்ஸே நேராக நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு வரும். நிற்கிறதுக்கு டைம் கிடையாதுங்க. ஏன்னா நான் இருந்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான். அந்த பஸ்ஸு வந்து அப்படி திரும்பும், you turn போகணும். You turn போடும்போது நம்ம இந்த சைடில் கொஞ்சம் நிற்கணும். ஒரு 10 பேர் கப்புன்னு ஏறணும். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே ஒரு 10 பேர் ஏறிட்டு அந்த சைடு வரும்போது அங்கே ஒரு 10 பேர், மறுபடியும் போய் மறுபடியும் ஒரு சின்ன அது மாதிரி போட போட தான் நீங்கள் 50 பேர் ஏற முடியும். ஒரே டைமில் நம்ம வேகமாக ஏற முடியாது. காரணம் எல்லாம் நீ வாப்பா நீ வாப்பான்னு நம்ம தேடி கீடி ஏறங்காட்டியும் பின்னாடி வண்டிக்கு நிறைய நிற்கும். அதுக்காக கடகடன்னு ஏறிட்டோம், ஒன்றும் பயம் இல்லை. அது மாதிரி சாப்பாடு பண்ணிட்டிங்கன்னா அந்த பஸ்ஸில் எடுத்துகிட்டு நீங்கள் வர வழியில், அதான் ஆன் the வே நம்ம ரிட்டர்ன் வரோம்ல ஸ்டேஷனுக்கு, அப்போ வந்து அந்த டிரைவருங்களுக்கே தெரியும்.
அங்கே வந்து பெரிய ஒரு ஆறு மாதிரி இல்லை தண்ணி இருக்கிற இடமா பார்த்து மரம் ஓரமாக நிறுத்திடுவாங்க. நல்லா நிழலாக நிறுத்திட்டாங்கன்னா இந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து இறக்கி சாப்பிட்டு ஒரு தூக்கம் போடுங்க. அப்போ உண்மையிலேங்க நம்மகிட்ட எவ்வளோ வசதி இருந்தாலும் பணம் இருந்தாலும் அந்த ஒரு இது கிடைக்கவே கிடைக்காது. அது அந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. அதாவது எல்லோரும் கூட கலந்து சாப்பிட்றோம், மெயின் ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றோம், சரிங்களா? பெரிய ஒரு தட்டு எடுத்துக்கிட்டாங்களேன், அவன் சாப்பாடு சுட சுட சாதம். பெரும்பாலும் அதாவது ஜோதி பார்த்துட்டு வரும்போது தான் சில பேர் சாப்பாடெலாம் நல்லா போடுவாங்க. சாம்பார், ரசம், மொத்த குழம்பு அதெல்லாம் பெரிய டீம். அது மோர், வடை, பாயாசம், ஸ்வீட்டு அப்படின்னு. ஏன்னா அதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். அது பெரிய டீம்னு பேர். பெரும்பாலும் இப்படி இருக்கிறத நாங்கள் போன இடம்லாம் அப்படியும் சாப்பிட்ருக்கோம். இது எப்படின்னா எல்லா வெஜிடேபிளும் போட்டு ஒரு கார குழம்பு மாதிரி வைப்பாங்க. ஆடாடாடா, அதை அடிச்சுக்க முடியாது. ஆனால் நான் அதை பார்த்து கற்றுன்னு நான் இன்றைக்கும் எங்கள் வீட்டில் போர் அடிச்சுன்னு செய்வேங்க. அந்த சாப்பிடும் போது எனக்கு அந்த மலை ஞாபகம் தான் வரும். பெரிய தட்டு அவங்க கிட்டத்தட்ட என்கிட்ட அந்த மலைக்கு போகும்போது எங்கள் டீமில் குரூப்பில் கொடுத்த தட்டு 6-7 தட்டு வச்சுருக்கேன். எல்லாம் பெரிய பெரிய தட்டுங்க தான், தட்டு டம்ளர் அதெல்லாம். அது சாதம் சூடாக போட்டு அந்த வெஜிடேபிள் காரக்குழம்பு மாதிரி ஊற்றுவாங்க. வேறு எதுவுமே சைடிஷ் கிடையாது. சமயத்தில் இந்த ஊறுகாய் அது இதுன்னு ஏன்னா ஊறுகாய் பாட்டில் சில பேர் வச்சுருப்பாங்க. நம்மள மாதிரி வரவங்க அது மாதிரி வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டு அந்த மரத்துக்கீழ உட்காந்து ஒரு தூக்கம் போடுங்க, அருமையாக இருக்கும். ஆனால் ரியல்லி என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்றும் பதட்டமே படாதீங்க, கோவப்படாதீங்க. நிறைய பொருள் வாங்கணும்னு விரும்பி விரும்பி வாங்காதீங்க. ஏன்னா சில பேர் வாங்கிட்டு ஊருக்கு வரும்போது நமுத்து போயிடும். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வாங்கலாம் சிப்ஸு வந்து ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்களேன், மீதி உங்கள் வீட்டாண்ட விற்பாங்க, எந்தெந்த ஏரியாவோ அங்கே விற்பாங்க. இது சும்மா பிரசாதமாக கலந்து விடுங்க. நீங்கள் அங்கேயே 4 கிலோ வாங்கிட்டே வைங்களேன், அது பஸ்ஸில் வரும்போது ட்ரெயினில் வரும்போது அந்த ஈரத்தில் நம்ம குளிச்சுட்டு அந்த வேட்டி சட்டையெல்லாம் என்ன பண்ணோன்னா அந்த ஈரத்தோடு அந்த பைக்குள்ளே போட்டுன்னு அப்போ அதில் பட்டு அது நமத்து போயிடும், நல்லா இருக்காது. அதுதான் விஷயம். அதே மாதிரி இந்த கேர்ஃபுல்லாக போங்க. இந்த குருவாயூர்லலாம் போய் நீங்கள் அல்வா வாங்கும்போது ஏமாற்றுவாங்க சில இடத்துல. அதாவது நம்மகிட்ட காமிக்கிறது ஒன்று, நிறைய பேர் சொல்லிட்டேன் அதை, நம்மகிட்ட காமிக்கிறது ஒன்று, கொடுக்கறது ஒன்று. சாம்பிள் காமிப்பான், அது பேக் பண்ணும்போது அவர் கடை அதாவது டேபிள் கீழே வச்சு பண்ணுற மாதிரி பண்ணுவார். அங்கேருந்து பழைய ஸ்டாக் வரும், அது மாதிரி இருக்கும். சில பேர் இந்த டூர் மாதிரி அடிப்பாங்க, இந்த பழனி அது இதுன்னு பஞ்சாமிர்தம் அது கச்சாமிர்தம் வாங்கிடாதீங்க. அப்புறம் எந்த கோயில் நாளைக்கு பார்க்குற கோயிலெல்லாம் விபூதி வாங்கிட்டேன்னா எந்த கோயில் விபூதின்னு உங்களுக்கே தெரியாது. அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள், ஜாலியாக வாங்க. மீண்டும் வரேன்ட்டு சாமிகிட்ட சொல்லிகிட்டே வாங்க, தப்பு கிடையாது. ப்ரேயர் மட்டும் வைக்காதீங்க. எனக்கு இது டிமாண்ட் வைங்க, ப்ரேயர் வைக்க வேணாம், டிமாண்ட். நான் என் பொண்ணு கல்யாணம் ஆகணையா, என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் குழந்தைங்க அதாவது பொண்ணுக்கோ பையனுக்கோ குழந்த பிறக்கணும் அப்படி டிமாண்ட் வைங்க கண்டிப்பாக.
ஆனால் அநியாயத்துக்கு டிமாண்ட் வைக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் 2 வீடு இருக்குதுங்களேன், எனக்கு இன்னும் 4 வீடு அடுத்த வருஷத்தில் அது வந்து அநியாய டிமாண்டு. அது இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, அதை பார்க்கணும். அது மாதிரி டிமாண்ட் வைங்க. சாமி கும்பிடும்போது ஐ மீன் நம்மளுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும். சாமி கும்பிடும்போது நீங்கள் டேரெக்டாக பாருங்கள். அந்த நேரத்தை கண்ணை மூடின்னு சாமியை வேண்டாதீங்க, நல்லா பாருங்கள். ஏன்னா நம்ம லக்கு சில நேரத்தில் நம்ம பார்க்கும்போது தான் அந்த ஐயப்பன் மேலே நெய் ஊற்றுவாங்க. அதுதான் நெய் அபிஷேகன்றது. அதுதான், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சில நேரத்தில் இந்த கற்பூர ஆராதனை காமிப்பாங்க. இதை மாதிரி சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. சில நேரத்தில் பூ போடுவாங்க, இதை பார்க்க தான் போகிறோம். அந்த நேரத்தை போய் நீங்கள் கண்ணை மூடின்னு ஆண் பரம சாமி கும்பிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. இன்னொன்று, இதை மாதிரி ஒரு கும்பலாக ஒரு 50-60 பேர் போகிறீங்கன்னு அந்த நெய் அபிஷேகம் கவுண்டரில் கூட்டமாக இருக்கும். அதாவது நெய் அபிஷேகம் பண்ண முடியாது. நீங்கள் அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ரூம் எடுத்து தான் தங்கியிருப்பீங்க கரெக்டாக. அங்கே வந்து சில நிறைய குருசாமிக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு புதுசாக போகிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த நெய் தேங்காய் உடைப்போம் இல்லையா, உடச்சி அந்த நெய்யெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போடுவோம். அதில் இருக்க அரிசி, முந்திரி, திராட்சை எல்லாம் போடுவாங்க. நம்ம இருமுடி பையில் இருக்கு. இதெல்லாம் ஒரு சின்ன வேஷ்டி மாதிரி இருக்குல்ல, நம்ம கட்டுற வேஷ்டிலே கலெக்ட் பண்ணுவோம். அதில் வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துருங்க. முந்திரி, திராட்சை, கல்கண்டு, கற்பூரம் எல்லாம் தனித்தனியாக எடுத்து, விபூதி அண்டு ஊதுவத்தி அதெல்லாம் எடுங்க. எடுத்துகிட்டு தனித்தனியாக வச்சுட்டு இது எடுத்து அந்த மேல் சாந்தி ரூம்னு ஒன்று இருக்கும் அங்கே. ஏன்னா ஐயப்பனுக்கு அடுத்தது அவர் தான். அவர் மனசு வச்சா எது வேணாலும் கோயிலில் பண்ணலாம் அப்படின்னு. அதனால் மேல் சாந்தி ரூம்னு கேட்டால் அங்கே சொல்லுவாங்க. கோயிலுக்கு பின்னாடியே தான் இருக்கும். அந்த நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க. அங்கேயே போர்டே போட்டிருக்கோம், மலையாளத்தில் போட்டிருக்கோம், தமிழில் போட்டிருக்கோம், தமிழில் இருக்கும், மலையாளம் தமிழில் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அது மாதிரி அங்கே போனீங்கன்னா அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நேராக போயிட்டு, சாமி நாங்கள் ஒரு 70 பேர் வந்திருக்கோம், நீங்கள் 50னா கூட 70 பேர்னு சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஏன்னா 20 பேர்னால் நீங்களே நேராக போய் பண்ணுங்கன்னுவாங்க சில நேரத்தில் பிஸியாக நேரத்தில். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஏற்றி சொன்னால் தப்பு கிடையாது. 50 பேர் 70 பேர்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அவங்க கூப்பிடுவாங்க. ரைட், என்ன அவங்ககிட்ட இது மாதிரி எனக்கு இத்தனை நெய் அபிஷேகம் எனக்கு வேணும், இந்த டிக்கெட் இருக்கா, இந்தாங்க 50 டிக்கெட் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அந்த நெய்யும் கொடுத்துட்டு பாத்திரமும் கொடுத்துட்டிங்கன்னா அவர் என்ன சொல்வார், சரி யாருன்னா 2 பேர் வாங்க அப்படின்றார். வாங்கன்ட்டு சில நேரத்தில் உடனே கிடைக்கும் நெய் அபிஷேகம். சில நேரத்தில் அந்த டைமிங் முடிஞ்சிடுச்சுன்னா மார்னிங் முடிஞ்சால் ஈவினிங் தான் இருக்கும். அந்த டைமில் ஈவினிங் வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தை நம்ம கரெக்டாக நம்ம பாத்திரத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் நேம் போட்டு ஒட்டிடுங்க அந்த நெய் பாத்திரத்தில். ஒட்டிங்கன்னா உங்கள் அடையாளம் தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அந்த மேல் சாந்தி ஒருத்தர் அனுப்புவார் அந்த கோயிலேருந்து. அவர் கூட நீங்கள் போயிட்டிங்கன்னா அவர் மேல் சாந்தி வந்து தட்சணை மாதிரி கேட்பார், அந்த டிக்கெட்டுக்கான பைசா அவர்கிட்ட கொடுங்கன்னு. அது கொடுங்க, நான் சாமிக்கு தான் போகுது அப்படின்னு. நாங்கள் சில நேரத்தில் கொடுப்போம், சில நேரத்தில் கொஞ்சமாக தான் கொடுப்போம், மீதி நாங்கள் உண்டியில் போடுவோம். அது மாதிரிலாம் இருக்குது. அந்த நேரத்தில் 2 பேர் கூப்பிட்டு போவாங்க. வந்தீங்கன்னா நம்ம அந்த சாமி தரிசனத்தை நல்லா பார்க்கலாம். நம்மகிட்ட அந்த நெய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த நெய்யை கொடுப்பாங்க, அதை எடுத்துன்னு வந்துடலாம். ஒன்றும் இது கிடையாது. கூட்டத்தில் நின்னீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும். அதுக்காக இந்த ஒரு வசதி. அதே மாதிரி அரவணை பாயசமும் அவர்கிட்டயே சொல்லிவிடுங்க, சார் எனக்கு அரவணை பாயசம் வாங்கி கொடுத்துங்க சாமி. எல்லாருமே சாமி சாமின்னு சொல்லணும். கோயிலுக்கு போனால் சாருங்கன்னு பேசக்கூடாது. ஏன்னா சாமின்னா அது கொஞ்சம் டச்சபிள் ஆகிடும். ஓகேவா? அரவணை பாயசம் கூட ஒரு 70 வாங்கிக்கணுன்னா வாங்கிடலாமே அப்படின்வார். அதுக்கான பைசா அங்கேயே கொடுத்தீங்கன்னா அவரே ஆள் அனுப்புவார். நீங்கள் அரவணை பாயசமும் இந்த வேஷ்டி எடுத்து போனால் செட் ஆகாது, ஒரு பெட்ஷீட் எடுத்து போகணும். ஏன்னா 70 பெட்ஷீட், 70 சாரி பெட்ஷீட் நான் பாருங்கள், 70 அரவணை பாயசம் 80 அரவணை பாயசம் அந்த பெட்ஷீட் தான் தாங்கும். ஒரு 4 பேர் போங்க, எல்லாத்தையும் போன அந்த பெட்ஷீட்டில் போட்டு மூட்டை கட்டி நேராக வந்துடுங்க. வந்து உங்கள் ரூம்லேயே உங்கள் இடத்துல வச்சு நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணும்போது அது கேர்ஃபுல்லாக அழகாக ரப்பர் பேண்டோ இல்லை நல்ல முடி போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. கச்சா முச்சான்னு போட்டிங்கன்னா ரெண்டும் ஜாம் ஆகிடும், பையெல்லாம் நெய்யாகிடும். கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போது நெய் குரூப்லேயே நெய்யுக்குன்னு தனி ஒரு பாத்திரம் வாங்கிடுறாங்க, சில்வரில் இல்லை கண்டெய்னர் சொல்லுவாங்க. அதில் ஊற்றி டைட் பண்ணுங்கள். அது ரொம்ப உஷாராக வச்சுக்கோங்க. அந்த நெய் வந்து எதுக்குன்னா சமையல் பண்ணுறதுக்காக கிடையாதுங்க. அது வந்து ஒரு பிரசாதம்னா எல்லோரும் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் எப்படியும் பிரசாதம் ஒரு அரை கண்டெய்னர் இருக்குதுங்க. ரொம்ப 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 நல்லது அது. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லையா அந்த நேரத்தை ப்ரே பண்ணிவிட்டு சும்மா அந்த குழந்தை அந்த நாக்கில் தடவி விட்ருங்க. பெரியவங்களுக்கு இப்போது வயிற்று வலி வயசானவங்க இருப்பாங்க, ப்ரே பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடுல இல்லை கையில் கொடுத்து கொஞ்சம் சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப நல்லது அது. அது வந்து ஃபார் மெடிசன், அதாவது காட் கொடுத்த மெடிசன் அப்படி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் சமையலில் போட்டுலாம் சாம்பாரில் ஊற்றிட்டேன் நெய் மீதி ஆச்சு அப்படிலாம் பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணால் விளக்கு ஏற்றிட்டேன்னுவாங்க. அந்த நெய்யை எடுத்து விளக்குலாம் ஏற்றாதீங்க. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரசாதம். சில பேர் வந்து கோயிலில் வாங்கிட்டா நான் நெய் விளக்கு ஏற்றிட்டேன்னு, அது தெரியாமல் செய்யறது. என்னை பொறுத்த நான் செய்ய மாட்டேன், பிரசாதமாக தான் எடுத்துக்கணும். நெய்க்கு தனியாக வாங்கி நம்ம பண்ணியிருப்போமே, நெய் விளக்கு ஏற்றணும் கிடையாது. அதே மாதிரி சில சாமிங்க வந்து ரொம்ப பயமுறுத்துறாங்க இந்த மாலை போட்டால், நீங்கள் நெய்யில் தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணுங்கள், நான் சொல்கிறேங்க. ஏன்னா நானும் குருசாமியெல்லாம் வந்திருக்கேன். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அது மாதிரி தாங்க. அதே மாதிரி இருமுடி கட்டும்போது விரதம், அதாவது மார்னிங் சாப்பிடக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது ரொம்ப தப்பு. அது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து இருமுடி வந்து நீங்கள் சாப்பிடாம ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கலாம் டிஃபன் சாப்பிடாம. ஒரு கும்பலில் போய் நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா நீங்கள் 50வது ஆளாக இருமுடி கட்டுறீங்க, உங்களுக்கு சாப்பிடுவோம். அப்போ இருமுடி கட்ட மணி 2வது நீங்கள் மயக்கத்தில் இருப்பீங்க, பாதி கேர் ஆகிடும். இதில் வேறு அந்த கோஷம் போடுறது அதிலலாம் நீங்கள் ஒரு மாதிரி ஆகிடுவீங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அந்த இருமுடி கட்டு அந்த கோயில் சுற்றிட்டு வந்து உக்காந்து அப்படியே மயக்கத்தை விழுந்துடுறாங்க. காரணம் அவங்க சாப்பிடாது தான். அப்படிலாம் யாரும் கூப்பிடலைங்க. சாப்பிடாம வந்து என்னை கும்பிடு எந்த சாமியும் சொல்ல, நீங்கள் சாப்பிடுங்க, அட்லீஸ்ட் ஒரு டீ காஃபியாவது சாப்பிடுங்க, இல்லை ஜில்லுன்னு எதனா எடுத்துக்கோங்க.
எம்டி ஸ்டமக்கில் சாமி கும்பிடாதீங்க, உங்களுக்கு அது மேலே மைண்டே போகாது. என்னை பொறுத்த அதாங்க, நான் வந்து இருமுடி கட்டும்போதெல்லாம் டிஃபன் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லுவேன் நான் கோலா. நீங்கள் சாப்பிட்டே வாங்க, ஏன்னா எப்படி இருக்குமா டைம் அப்படின்ட்டுவேன். நடு நடுவில் இந்த டீ காஃபி கொடுப்பாங்க, அதாவது நம்ம கும்பல்லே சப்ளை பண்ணுவாங்க. இந்த நீராகாரம் அது இது ஏதோ மோர் அது இது வரும், அதையும் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தான். இருமுடி கட்டணும் நம்ம பாட்டு சாப்பிடாம வெறும் வயிற்றில் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அதேமாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ரொம்ப கிராண்டு பூஜை பண்ணணும், டெய்லி சாமிக்கு ஆப்பிள் தான் வைக்கணும், பழம் தான் வைக்கணும், சாப்பாடு வைக்கணும் கிடையாது. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை வைங்க. கல்கண்டு இருக்குதா கல்கண்டு வச்சு பூஜை பண்ணுங்கள். நாட்டு சக்கரை இருக்குதா அதை வச்சு பண்ணுங்கள். சக்கரை இருக்குதா அதை வச்சு பண்ணுங்கள். இதுதாங்க நம்ம வசதிக்காக நம்ம நிலைமைக்காக தான் சாமிக்கிட்ட போகிறோம். அதே மாதிரி போயிட்டு அந்த நேரத்தில் ஏன் தெரியுமா போகிறோம், அந்த 48 நாள் நம்ம கண்ட்ரோலாக இருந்தோன்னா நம்மக்கிட்ட குறைபாடுகள்லாம் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். கோவங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கே தெரியும், கோவப்படக்கூடாது, நமக்கு சுத்தமாக இருப்போம். மார்னிங் சில நேரத்தில் நம்ம குளிக்காமல் போவோம். இது வந்து கான்ஃபிடெண்ட்டாக குளிக்கணும், ஈவினிங் குளிக்கணும். அதெல்லாம் அப்போ ஏன் வச்சாங்கன்னா ரெண்டு வேளைன்னா போகிற நேரத்தில் எப்போ வேணாலும் குளிக்க வேண்டிய நிலமை வரும். சில் தண்ணியில் தான் குளிக்கணும், சுடு தண்ணி கூடாதுமா. இப்போ அதெல்லாம் முடியலைங்க, சுடு தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் பம்பாலெல்லாம் போனீங்கன்னா தண்ணி வந்து வெத வெதன்னு தான் இருக்கும், ஒன்றும் அவ்வளோ சில்லுலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் வீட்டில் முடியலன்னா சுடு தண்ணியில் குளிங்க. சப்போஸ் வந்து உடம்பு சரியில்லை, ஜுரம், ஃபீவர் அப்படின்போது குளிச்சு தான் ஆகணும்னு அவசியமே கிடையாதுங்க. கரெக்டுங்களா? நான் கொஞ்சம் நல்லா சொன்னது மட்டும் எடுத்துக்கோங்க ப்ளீஸ். குளிக்கணும்னு அவசியமே கிடையாது. சில பேர் பயமுறுத்துவாங்க, ஐயோ குளிக்கலையா, ஏய் ஜுரம் தான் என்ன, நீ பாட்டு குளிக்க வேண்டியதான், குளிச்சுட்டு நல்லா துவைச்சிக்கணும், நாளைக்கு நம்மளுக்கு உடம்பு சஃபர் ஆகிடுச்சுன்னு யாருமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம மன நிம்மதிக்காக தான் போகிறோம். குளிக்காமல் இருங்க, ஆனால் மனம் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, எந்த வித இதுவும் கிடையாது. அதே மாதிரி இன்னும் சொல்ல மாட்டேன், எஸ், நடக்க முடியாமல் போகிறவங்க இப்போ செருப்பு இல்லாமல் சில பேர் இப்போ எல்லாமே ஐடி ப்ரொஃபஷனல் அது மாதிரி பெரிய கொஞ்சம் இதுவாக இருக்காங்க. அவங்க வெறும் கால்லேயே நடக்க முடியாது, பார்த்துருக்கீங்களா? ஸ்லிப்பர் போடுவாங்க, இல்லை ஷூ போடுவாங்க. வீட்டுக்குள்ளே ஸ்லிப்பர் போட்டு தான் நடப்பாங்க. வெறும் கால்னா சின்ன கல் படம் நோ. ஆனால் அவங்க ஸ்லிப்பர் போட முடியுமா? நடக்க முடிஞ்சால் நடங்க, இல்லைன்னா ஸ்லிப்பர் போட்டு நடங்க. அதை வந்து நீங்கள் வழியிலே கழட்டி விட்டு போனோம் அப்படி இப்படின்னாரு. அப்படியானா கொஞ்சம் பழைய செருப்பு இல்லை பரவாயில்ல நம்ம அது யாருன்னா அந்த டோலி தூக்குறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு அதாவது வரும்போது வேறு வாங்கிக்கலாம். அந்த பட்சத்தில் நீங்கள் அங்கே எங்கன்னா சைடில் விட முடிஞ்சால் விடுங்க, ஆனால் அது கண்டிப்பாக இருக்காது. நான் விட்டுருக்கேன், நான் போட்டதில்லை. என் கூட வரவங்களாம் விட சொல்லியிருப்பேன், வரும்போது அதே மாதிரி நான் எடுத்து கொடுத்துருவேன். நாம சாமி இதுவா இங்கே தான் செருப்பு விட்டோம், அங்கே ஒரு அடையாளம் மாதிரி வச்சுக்கோங்க, அந்த யாரா போர்டு வச்சுக்கோங்க. இந்த என்னது என்ன ஒரு அடையாளம், இந்த நெய் அபிஷேகம் அப்படின்னு யாரும் போர்டு இருக்கும், இல்லை விரி இருக்கும், தங்கும் இடம், அதை பார்த்து வைங்க அப்படின்னு. செருப்பு போட்டு போக முடிஞ்சால் போடுங்க, அப்படி செருப்பு போட்டு நீங்கள் போகலாம். அங்கேயே வரவங்களுக்கு அந்த இது தூக்குறாங்க, அதான் டோலி தூக்குறாங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க. அதெல்லாம் ஒரு நல்லது தான் அது. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, அதான் இது மாதிரி போங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. வரும்போது ஃப்ரீயாக வாங்க. ஏன்னா போகும்போது தான் நம்ம இருமுடி இருக்கும், வேறு எந்த வித சிந்தனையும் இருக்காது. இந்த சரணம் போட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கடினமான இதெல்லாம் கூட தெரியாது. மலையை மட்டும் கொஞ்சம் அப்படி அண்ணாந்து பார்க்காதீங்க, ஐயோ இன்னும் இவ்வளோ தொலைவான்ற அதிலே பயம். நீங்கள் பாட்டு போங்க, கண்ட கதையெல்லாம் பேசாதீங்க. ஓகேவா? உங்கள் குடும்பனுடைய பிரார்த்தனைகளை அந்த இடத்துல சொல்லிகிட்டே போங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒன்று அப்படின்னு எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த பிரார்த்தனைக்கு போங்க. ரிட்டன் வரும்போது பாருங்க, நானும் கூட பார்த்துருக்கேன். ரிட்டன் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இருமுடி இறக்கிட்டோம்ல, தலை பாரம் இல்லாமல் இருக்கும். எல்லாமே அந்த சைட் பேக்கில் வந்துடும். வந்துட்ட உடனே ஃப்ரீயாக வரும். அந்த பட்டாணி அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே ஊருக்கு அப்போ வந்து ஊருக்கு அதெல்லாம் பேசின்னு வரும். வந்துட்டு ஜாலியாக இருக்கும். அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொன்று கூட சொல்ல மறந்தேன். பீடி ஆச்சா, சாப்பாடு. ஆமாம், சாப்பாடு தான் அங்கே அன்னதானம் நான் இருக்குது, அதாவது சாப்பிடுங்க. ஓகேவா? இன்னும் சொல்ல மறந்துட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? அதே மாதிரி இந்த இருமுடி தேங்காய், நம்ம படி தேங்காய்னு உடைக்கிறோம்ல, சம்டைம்ஸ் அது மிஸ் ஆகிடும். அந்த படி தேங்காய் கையில் வச்சுருப்போம், திடீர்னு கீழே விழுந்துடும், அது உருண்டு ஓடிடும். கவலைப்படாதீங்க. அந்த படி தேங்காய் உடைக்காமல் நீங்கள் படி ஏறினா நீங்கள் நிறைய பேர் குறை போடுவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஒரு வாட்டி போகும்போது மதுரையிலேயே எங்கேயோ வெளியூர்லேருந்து ஒரு குரூப் வந்தது. அந்த குரூப்பில் ஒரு சாமி என்ன பண்ணார், அதான் ஐயப்ப சாமி ஒருத்தர் வந்து கன்னி சாமின்றாங்க. அதான் முதல் வருஷம் வரவங்களுக்கு கன்னி சாமின்னுவாங்க, மூணாவது வருஷன்றவங்கள மணிகண்ட சாமின்னுவாங்க. அவர் வந்து என்ன பண்ணார், அவர் தேங்காய் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டார். அவர் அவங்க குருசாமிகிட்ட கேட்குறாரு, எனக்கு வந்து தேங்காய் இது மாதிரி எங்கேயோ விழுந்துட்டேன். அதுக்கு அவர் காட்டு கூச்சல் போட்டார், தேங்காய் இல்லாமல் வர முடியாது, தேங்காய் உடச்சி தான் படி மேலே ஏற முடியும் அப்படி இப்படின்னாரு. யார்ப்பா இவர், பாவம் அவரே புதுசாக இவரை போய் அவர் மேட்டுங்கன்ட்டு என் காது போட இந்த நான் கூப்பிட்டேன், இங்கே வா இங்கே வா கண்ணா, என்ன வேணும்னு. இல்லை என் தேங்காய் எங்கேயோ விழுந்துடுச்சுங்க சாமி, அதான் அவருக்கு என் குருசாமி கேட்டால் இப்படி சொல்கிறாரு. நான் என் பேக்கில் இருந்தது, நான் வந்து 2 தேங்காய் வச்சுருப்போம், ஒன்று படிக்கு மேலே போகும்போது உடைக்கிறது, ரிட்டன் வரும்போது ஒன்று உடைக்கிறது. அதில் ஒரு தேங்காய் எடுத்து கொடுத்தேன். சாமி உங்களுக்கு என்ன, நீ உட, நீ ஏன்னா கன்னி சாமி முதல் வாட்டி உடச்சிட்டு போ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதப்பா, நீ கோயிலுக்கு வந்துட்டு அப்புறம் என்ன. சில பேர் மலை கிட்ட வரும்போது இந்த ஆணவமான பேச்செலாம் மலை கிட்ட ஆகாதுங்க. நான் இத்தனை வருஷம் போய் நான் ஆ ஊன்னுவாங்க. ஆணவ பேச்சு சாமிகிட்ட மட்டும், ஐயப்பன் சாமிகிட்ட மட்டும் ஒத்தே வராது. அது மட்டும் நல்லா பார்த்துங்க. மலை கிட்ட அந்த படி ஏறும்போது கூட உங்கள் இருமுடி மிஸ் ஆகிடும். இருமுடி இருந்தால் தான் நீங்கள் அந்த படி மேலே ஏற முடியும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆணவ பேச்சு வேணால் கொஞ்சம் அடக்கமாக இருக்குங்க. ஓகே, இதுதாங்க என் அனுபவம். ஏன்னா அந்த ஃப்ரெண்டு கேட்டார், பஸ்ஸுக்கு சொல்லிட்டேன். தனியாக இருந்தேன்னா பயப்பட வேணாம். பூஜை கூட உங்களால் முடிஞ்சால் சிம்பிளாக போடுங்க.
இது மாதிரி அன்னதானம் பண்ணணும் ஆகணும், எந்த வித ஆர்ப்பாட்டம் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா டீ வாங்கி கொடுங்க போதும். ஓகேவா? ஒரு 2 பேரும் டீ வாங்கி கொடுங்க. என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது, 50 ரூபா தாங்க இருக்குது. இந்தாப்பா 3 பேர் டீ சாப்பிட்லாம், அவ்வளோதான். பசித்தவனுக்கு கொஞ்சம் கொடுங்க, தப்பு கிடையாது. இருந்தால் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா நம்ம இப்படி கூட செய்யலாம். எதுக்குமே பயப்படாதீங்க, தைரியமாக போங்க. எல்லாத்துக்கும் இருக்குது ஈஸியாக. அங்கே கும்பலில் இப்போ நீங்கள் 3 பேர் போகிறீங்கன்னா அங்கே பெரிய ட்ரூப் ஒன்று இருக்கும். அந்த கும்பலில் இப்போ ட்ரெயினில் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிடுவோம். அப்போ அப்படி பேச்சு கொடுத்து சாமி நீங்கள் எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு 40 பேர் இருக்கோண்ணே, நாங்கள் ஒரு 3 பேர் தானே, அதுக்கு தான் சாமி வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே வராதுன்னு சொல்ல மாட்டோம். அந்த குரூப்பில் போய் சேர்ந்துக்குங்க. ஓகேவா? பார்ப்போம், ஜாலியாக போங்க. சாமி சரணம். நான் வந்து இப்போ தான் விட்டுட்டேன். நான் ஒரு 28 வாட்டி போயிருக்கேன்னு வைங்களேன். பெரிய பாதை வந்து ஒரு 7-8 வாட்டி போயிருப்பேன் நினைக்கிறேன். மீதிலாம் பம்பா தான். அதனால் நான் பெரிய பாதை போயிருக்கேன், ஜோதி பார்த்துருக்கேன். பெரிய பாதை போகிறது பிரச்சனைங்க, ஜோதி பார்க்கணும். அதுதான் நான் முதல் வருஷமே பெரிய பாதை போனேன். எப்போ? 87ல், 1987ல் போனேன். பெரிய பாதையும் போனேன், ஜோதியும் பார்த்தேன். அப்போ எவ்வளோ சிக்கலாக இருக்கும் பாருங்கள். எப்போ? அந்த பொங்கல் டைமில். அப்போல்லாம் ஜனவரி 14 தானே ஜோதி. இப்போ தான் ஜனவரி 15 மாற்றிட்டாங்க, அது என்னன்னு தெரில. அதனால் எனக்கு சில அந்த இதெல்லாம் ஃபண்டமெண்டல் தெரியும். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். எந்த வித குறைபாடும் இல்லாமல் ஹாப்பியாக போங்க. ஓகே, வேண்டுதல் கண்டிப்பாக வைங்க. ரெக்வஸ்டால் நீங்கள் ஆர்டராக சாமிக்கிட்ட வேண்டிட்டு வாங்க. எனக்கு இது நடந்தால் அடுத்த வருஷம் வரேன், கண்டிப்பாக நடக்கும். அந்த கான்ஃபிடென்ட்டும். சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.